வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எண்ணத்தின் உயர்வை ஒட்டியே மனதின் தரமும் உயர்வும் அமைகின்றன. மனதின் அளவில்தான் தனி மனிதனின் தரமும் உயர்வும் உருவாகின்றன என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணமே இயற்கை அதன் சிகரமாகும். இயற்கையை எண்ணத்தில் அடங்கி போகும். எண்ணத்தின் நிலை காட்ட முடியவில்லை. இல்லை என்று சொல்லவும் யாரும் இல்லை. எண்ணம் இடமிடமோ ஓர் புள்ளியாகும். இயங்கி முடியும் அளவு அகண்டாகாரம். எண்ணமே செயற்கை பொருள்கள் அனைத்தினோடும் இயற்கை கருவிகளை எல்லாம் இயக்கும் சக்தி என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு கவிதையில, மனமென்னும் புனிதமது ஜீவகாந்த அலைதான் மனிதனிடம் புலன்வது விரைவு கொண்டு மாறி பல நிலைகளிலே 14 முதல் 40 வரை போம். மனமது அகத்தவ ஆக்னி துரியம் இவற்றில் மலைப்பின்றி 8 முதல் 13 வரையும், சக்திகளும் நிற்க 4 முதல் 7ஆம், மறைபொருளாம் சிவகலத்தில் 1 முதல் 3ஆம் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? எண்ணத்தின் உயர்வை ஒட்டியே மனதின் தரமும் உயர்வும் அமைகின்றன. மனதின் அளவில்தான் தனி மனிதனின் தரமும் உயர்வும் உருவாகின்றன என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மனம் அடிமனம், நடுமனம், புறமனம் என்ற அந்த மூன்று நிலைகளில் செயல்பட்டு கொண்டிருக்கு. அடிமனம் என்பது நம்முடைய கருமையம், அதுதான் ஜெனட்டிக் சென்டர்னு சொல்கிறோம். அதில் தொடர்ந்து வந்த அந்த கோடான கோடி சஞ்சித பதிவுகளும் பிறந்து உணர்வு தெரிஞ்ச நாளைக்கு அப்புறம் போட்ட பிரார்த்த பதிவுகளும் நம்முடைய மூலாதாரத்தில் கருமையத்தில் பதிந்திருக்கிறது. அதுதான் அவ்வப்போது எண்ணமாக நம்முடைய ஆகாமியமாக நாம் செயல்பட்டு கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்முடைய அந்த மனதினுடைய அமைப்பு. நம்முடைய அடிமனதிலிருந்து அதே போல புறமன தோற்றங்களிலிருந்து தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, கை, கால், மலதுவாரம், பிறப்புறுப்பு, வாய் என்று சொல்லக்கூடிய ஞான கர்ம இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய 10 அது புறமணமாக செயல்படுகிறது. அதற்கு ஏற்றாற்போல நம்முடைய மூளையான நடுமணம் செயல்படுகிறது. அதனுடைய அனைத்து பதிவுகளையும் மூலாதாரத்தில் ஜெனட்டிக் சென்டரில் பதிவு பண்ணி அடிமனம் என்ற கருமையத்தில் பதிந்திருக்கிறது. ஒரு கம்ப்யூட்டர் சிப்பில் கோடான கோடி செய்திகள் பதிவாகி இருக்கு. நாம் அந்த மானிட்டரில் நம்ம இயக்கும்போது அவ்வப்போது நாம் அந்த ஒவ்வொரு செய்திகளும் நாம் தெரிந்து கொள்கிறோம்.
நம்முடைய அந்த மூலாதாரத்திலிருந்து அந்த ஞான கர்ம இந்திரியங்களுக்கு தக்கவாறு அதனுடைய செயல்பாடுகளுக்கு தகுந்தாற் போல நம்முடைய அடிமனம், நடுமனம், புறமனம் என்ற அந்த மூன்றும் செயல்பட்டு கொண்டிருக்குது. இதுதான் நம்ம எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. நம்முடைய மனமானது நாலு விதமான அலைச்சுளைகளில் அது இயங்கும். உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை, அமைதி நிலை, பேரானந்த நிலை. இந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்கள் தான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். உணர்ச்சி நிலை என்பது 14லிருந்து 40 வரை நம்முடைய மன அலைச்சூழல் விரைவாக சென்று நம் உடலை, உயிரை, மனதை, அறிவை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் துன்பத்துக்கு ஆளாக்கி தானும் துன்பத்தை பெற்று பிறருக்கும் அந்த பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொண்டே வாழக்கூடிய, புதிய பதிவுகளை அதிகமாக்கி கொண்டே வாழக்கூடிய ஒரு நிலை உணர்ச்சி நிலை. அதுதான் அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு துன்பம் தரத்தக்க ஒரு வாழ்க்கை. அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கை 14 to 40 வரை நம்முடைய மன பிரிக்குவன்சி போகும். அது பீட்டா அலை என்று சுவாமிஜி சொல்றாங்க. உணர்வு நிலை வாழ்க்கை, தியான நிலை வாழ்க்கையாக ஆக்னேய துரியத்தில் நாம் மனதை வைத்து நாம் பழக்கும்போது நம்முடைய மன அலை சுழல் 13 to 8 இருக்கு. அதே பேரியக்க மண்டல சக்தி களத்தில் நாம் மனதை வைத்து இயக்கும்போது அதுதான் 4 முதல் 7 வரை அந்த மன அலைச்சூழல் இருக்கும். மறைபொருளான அந்த இறைநிலையோடு, சுத்த வெளியோடு, அந்த சிவகலம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்முருட்டோடு நாம் இணைந்து வாழக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை பேரானந்த நிலை வாழ்க்கை. மன பிரிக்குவன்சி என்பது 1லிருந்து 3க்குள்ள இருக்கும். சுவாமி சொல்லுவாங்க, மகான்களின் அறிவு நிலை உயர்வை மற்றவர் அறிந்து கொள்ள முயற்சித்தால் அதுவும் ஆகா. இறைநிலை இணைப்போடு இருந்து 99% அந்த இறைநிலை இணைப்பிலேயே இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று வாழ்ந்த மகான்கள் தான் இன்றைக்கும் புகழுடம்போடு இந்த வான்காந்த அலைகள்ல இருந்து அனைவருக்கும் அந்த அலை இயக்கத்துல அந்த கருத்துக்கள் எல்லாம் பிரதிபலித்து கொண்டே இருக்கிறது. நாம் நம்முடைய அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற நிலையில நாம நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா நாமும் சொர்க்கமாக வாழலாம், மற்றவர்களுக்கும் நம்மால் ஆன அந்த உதவியை தொடர்ந்து செய்து வரலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.